அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel. நம்மளோட வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Thillaisugan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடுற வீடியோ உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு அப்போ தான் உடனுக்குடன் வரும். காலையில் இன்றைக்கி நான் போட்ட கோலம் இதுதாங்க. கோலம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சமைக்கிற வேலை தான் பார்க்கணும். குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு டிஃபன் பண்ணணும், அப்புறம் லஞ்சு வந்து பண்ணணும். இன்றைக்கி வந்து வெரைட்டி தான் பண்ண போகிறேன். குழம்பு, சாதம், பொரியல் அந்த மாதிரி தான் அதிகமாக இருக்கும். பெப்பர் ரைஸ் தான் சிம்பிளாக செய்ய போகிறேன். எனக்கு லைட்டாக கோல்டாக இருக்கிறதுனால பெப்பர் ரைஸ் கொடுத்தோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து செஞ்சுருந்தேன். பெப்பர் ரைஸ் காரமாக இருக்கும்னு பயப்படுவாங்களா, ஆனியன் ரைஸ்ன்னு சும்மா சொல்லிட்டேன். ரெண்டுத்துக்கும் ஒன்றும் வித்தியாசம் இல்லை, ஒரே மாதிரி தான் இருக்கும். அதில் பெப்பர் கம்மியாக போடுவோம், இல்லை பெப்பர் கொஞ்சம் அதிகமாக போடுவோம். அப்புறம் டிஃபனுக்கு இட்லி தான் நான் வந்து பண்ணியிருந்தேன். பெப்பர் ரைஸ் ரொம்ப சிம்பிள் தான். கடுகு போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் கொஞ்சம் கூட போட்டுக்கணும். அப்புறம் கடலைப்பருப்பு இருந்தால் போட்டுக்கிடலாம். கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு நல்லெண்ணெய் கொஞ்சம் தூக்கலாக போட்டு பெப்பர் பவுடர் போட்டு ரைஸ் போட்டு கிளறிக்க வேண்டியதான். தேவையான உப்பு சேர்த்து இதுக்கு சைட் டிஷ் வந்து உருளைக்கிழங்கு தான் நான் பண்ணியிருந்தேன். நீட் நீட்டாக கட் பண்ணியிருந்தேன். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைக்கு வந்து நீட் நீட்டாக கட் பண்ணுற மாதிரி, ஏன்னா அது ஃப்ரெஞ்ச் ஃப்ரை மாதிரி இருக்குன்னு சொல்லி பாப்பா வந்து சாப்பிட்ரும் சின்னது. அதனால் பெப்பர் ரைஸ்க்கு உருளைக்கிழங்கு பொரியல் தான் செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிருந்தேன். அதோட இன்றைக்கி ஈவினிங் தான் நான் வந்து ஈவினிங் பிளாகும் நைட்டும் தான் நான் வந்து இதை வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஈவினிங் பிள்ளைங்கள்லாம் ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் பூ பறிக்கலான்னு சொல்லி வந்திருந்தோம். பக்கத்து வீட்டு பாப்பாவும் இவங்களும் அப்படியே மாடியிலே பேசிக்கிட்டு இருந்தாங்க, பேசிட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. பூ கொஞ்சம் அப்படியே பறிச்சுட்டு மாடியிலே கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். ஏன்னா வெயில் ஸ்டார்ட் ஆனதுனால ஈவினிங் கொஞ்சம் வெளியில் வந்து காற்று வாங்கினா கொஞ்சம் நல்லா இருக்கும் பசங்களுக்கும்.
சளியாக இருக்காங்க, அதனால
உள்ளேயே வந்து இறுக்கமாக இருக்கும்.
சளி இருக்கா?
அதனால்
சம்மர் அப்போ தான் அவனுக்கு சளி வரும்.
அழுதுட்டே இருக்கானா?
இந்தா. இதுதான் நான் சீனி கேட்டேன்.
என்னது இது? என்னது இது?
என்ன ஜூஸ்?
லெமன் ஃப்ரிட்ஜில் இருந்தது.
ஏது சளி எக்ஸாம் டைம் தானே, அதெல்லாம் பண்ணலாமா?
சின்ன.
எக்ஸாம் நடந்துட்டுருக்க டைமில் பாருங்கள், நான் மேலே பூ பறிச்சிட்டு இருந்தேன். மேலே வா அப்படின்னு சொல்லி நான் கூப்பிட்டுட்டு வந்தேன். சின்ன பாப்பா பார்த்தீங்கன்னா லெமன் உள்ளே இருந்துச்சுன்னு சொல்லிட்டு வெயில் தாங்க முடியலமா அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் போட்டு எடுத்துகிட்டு வராங்க. தானாகவே ஜூஸ் போட்டு எடுத்துகிட்டு வராங்க குடிக்கிறதுக்கு. சரி தீக்ஷாவுக்கும் கொடுத்துட்டு குடிங்கன்னு சொன்னேன்.
நல்லா இருக்கு, புளிக்குது.
லெமன் ஜூஸ் கொஞ்சம் புளிக்கும் தான், புளிப்பு இனிப்பு ரெண்டும் சேர்ந்து தான். ம் ஏய் கீழே இறங்கு, கீழே.
நல்லா இருக்கு. நானே இங்கிலீஷ் கொஸ்டின் பேப்பர் காலைல ஆண்டிக்கே இருந்தேன்.
ம்
எனக்கு அப்போலாம் கை உடம்பு வலி.
ஏன் உடம்பு வலி?
சாப்பிட்டோன்னே தான் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்கு. நான் நைட்டு சாப்பிடல, தண்ணியோட முடிச்சிட்டேன்.
ம்.
தண்ணி குடிக்கல.
கிரேஸ் கிரேஸ் நான் சாப்பிட்டேன். நான் தூங்கிட்டேன்.
காலைல திரும்பியும் தூங்கினீங்களா? நல்லா கேட்கணி. அப்புறம் இந்த மேக்ஸே படிக்கல, கை கால்லாம் வலிக்குது. ஏ அப்புறம் என்னடி எழுதுனே திருப்பி திருப்பி எழுத சொல்றாங்க.
அப்படிதான் அப்பதான் மழையில வரும்.
கை வலிக்குது. அதுல வேற 9 வருஷம் ஐயோ முடியல.
9 தானே. தமிழ்ல எவ்வளோ கொடுத்தாங்க, இங்கிலீஷ்ல எவ்வளோ கொடுத்தாங்க, அதை படிச்சுட்டு அவனுக்கு 9.
அது வெறும் சின்ன நம்மளுக்கு அதெல்லாம் ஈஸி. அங்க மேக்ஸ் புக்ல இருக்கிற ஒரு ரோமன் கூட விடாம எழுத சொல்றாங்க.
ஆமா, அப்படிதான் எழுதணும். எனக்கு தான் எழுதணும்.
நம்ம இங்கிலீஷ்லலாம் கிராமரோட முடிச்சுப்போம், இல்லை கிளாஸ் ஒர்க்கோட. அந்த டெக்ஸ்ட் புக் பக்கம் போகவே தேவையில்ல, ரொம்ப ஈஸி. அதானே.
அன்னைக்கு நான் ஸ்நாக்ஸ் காணும்.
யாருக்கும் கொடுக்கல, ஐஷாக்கு தான் கொடுத்தேன்.
ஐசா உனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட். நான் யோசிச்சேன்.
ஏ அவ வந்து கேட்டா. ஆனா.
நைட் டிஃபன் செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. கோதுமை மாவு எடுத்திருக்கேன். சப்பாத்தி தான் நான் வந்து போட போகிறேன். சப்பாத்தி வந்து நமக்கு சாஃப்டாக வர்றதுக்கு பார்த்திங்கன்னா மாவில் நல்லா கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து ஒரு பெரிய தாம்பாளம் வச்சுக்கிட்டு அதில் நம்ம வந்து பிசையும் போது தாராளமாக நமக்கு வந்து பிசைகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். மாவும் சாஃப்டாக கிடைக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த உள்ளங்கையை வச்சு நான் வந்து உள்ளங்கையை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி மாவை நல்லா பிச்சு பிச்சு எடுத்து செய்யும்போது சாஃப்டாக கிடைக்கும் சப்பாத்தி. போட்டு அடிச்சும் பிசைவாங்க, அது கொஞ்சம் கை வலிக்கும், ஷோல்டர் வந்து வலிக்கும். இந்த மாதிரி பண்ணுறப்ப கை வலிக்காது. நம்ம வந்து உள்ளங்கையால் தான் நம்ம வந்து மசாஜ் கொடுக்குற மாதிரி பண்ணுறோம், அதனால் வலிக்காது. மாவு ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 10 மினிட்ஸ் வந்து ஒரு கொஞ்சம் எண்ணெயை தடவி வச்சிட்டோன்னா உருட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மாவு ஊறுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசி ஊற வச்சுருந்தேன். அது டிஃபனுக்கு அரைச்சி உப்பு போட்டு புளிக்க வச்சுட்டா நைட்டுக்கு காலைக்கு டிஃபனுக்கு வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால இடையில வந்து நான் அதை வந்து மிக்சியில் அரைச்சி மாவு கரைச்சி ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த கேப்பில் வந்து மாவு நல்லா ஊறிடுச்சிங்க. ஒரு 10 மினிட்ஸ் தான் ஊற வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து சப்பாத்தி வந்து திரட்டுறதுக்கு எடுத்துட்டேன். பாருங்கள், தேய்க்கும் போது எவ்வளோ சாஃப்டாக நமக்கு வந்து கை வலிக்காமல் ஈஸியாக வந்து தேய்ச்சிடலாம். எப்போவுமே மாவு நான் இப்படி தான் பிசைவேன். நம்ம வந்து மாவு பிசைகிறப்ப கூட சிலர் வந்து எண்ணெய் போட்டு பிசைவாங்க, அப்படி கூட தேவையில்ல. உப்பும் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம மாவை பிசைஞ்சாவே போதும். அதுக்கப்புறம் இந்த 10 மினிட்ஸ் ஊற வைக்கிறோம்ல, அப்போ எண்ணெயை வந்து மாவு காயாமல் இருக்கிறதுக்கு தடவி விட்டுருவேன். அந்த மாதிரி சிம்பிளாக பண்ணாவே போதுங்க. சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நம்ம பிசையிறதுல தான் இருக்குது. ரொம்ப நேரம் என்ன தான் ஊற வச்சாலுமே சாஃப்டாக இருக்கும். ஆனால் வந்து உடனே போடணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம நல்லா பிசைஞ்சிட்டோன்னா உடனே போடலாம். சூப்பராக சப்பாத்தியும் ரெடி ஆகிடுச்சு. அதுக்கு சைடிஷ் வந்து முட்டை கிரேவி தான் நான் வந்து பண்ணியிருந்தேன். நைட் டிஃபன் வந்து சப்பாத்தி முட்டை கிரேவியோட சூப்பராக முடிஞ்சது. இன்னைய டே எங்களுக்கு இப்படி தான் போணுச்சு. எங்களோட வீடியோவை வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.